ranipet மாவட்டம் பனப்பாக்கம் சிப்காட் பகுதியில் டாடா மோட்டார்ஸ் நிறுவன தொழிற்சாலை நிறுவுவதற்கான பணிக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்ட உள்ளார். நானூற்று எழுபது ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு இதற்கான பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட உள்ளன. இதற்கான நிகழ்ச்சி வரும் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற உள்ளது. இதில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ranipet மாவட்டத்திற்கு நேரில் வருகை தந்து அடிக்கல் நாட்ட உள்ளார். இதனை முன்னிட்டு முன்னேற்பாடு பணிகளை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது அவர் சாலை பணிகளை விரைவாக ஏற்படுத்த வேண்டும், வாகன நிறுத்துமிடம் உரிய முறையில் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கிரண் ஸ்ருதி, மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், திட்ட இயக்குனர் மாவட்ட வளர்ச்சி முகமை ஜெயசுதா, டாடா நிறுவன பொது மேலாளர் முத்துக்குமார், சிப்காட் கண்காணிப்பு பொறியாளர் தேவபிரகாசம், உதவி பொது மேலாளர் அருண்குமார், நெடுஞ்சாலை கோட்ட பொறியாளர் செல்வகுமார், நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு, வட்டாட்சியர் ஜெயபிரகாஷ் மற்றும் பலர் உடன் இருந்தனர்.